ராகேஷ், கத்தியை தயவு செய்து குடு. தியா அவன் கையிலேருந்து கத்தியை பிடுங்க கத்தி தியா கைக்கு போயிடுச்சு. நடந்தது நடந்து போச்சு. இப்போது என்ன பண்ணுறதா நீ இருக்க? தியா, தப்பு பண்ணவன் நான், பாதிக்கப்பட்டவன் நீ. நீ என்ன செய்ய சொன்னாலும் நான் செய்கிறேன். பேச்சு மாற மாட்டியே? நிச்சயமாக மாற மாட்டேன். நான் என்ன செய்யணும் சொல்லு. தியா தன் கையில் இருந்த பிஸ்டலை ராகேஷ் கிட்ட கொடுத்தா. ராகேஷ் புரியாமல் பார்த்தான். என் கூட வந்திருக்கால ஒரு பொண்ணு, அவளை சுட்டு கொன்னுடு. ராகேஷ் மறுவார்த்தை சொல்லாமல் பிஸ்டலை எடுத்துக்கிட்டு கீழே வந்து பவித்ராவை குறி பார்க்க ஒரு நிமிஷம் அங்கிருந்து எல்லாருமே ஆடி போயிட்டாங்க. டேய், என்ன பண்ணுற? கௌதம் பதட்டமாக. என்ன செய்கிற? சந்தோஷம் அலற அங்கே என்ன நடக்குதுன்னு புரியாமல் தியாவோட அப்பாவும் ராகேஷோட அண்ணனும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஐயோ நீங்கள் தள்ளுங்க. பவித்ரா கௌதமை தள்ளிக்கிட்டு முன்னாடி வர, ம் ஷூட் பண்ணு. தியா சொன்னது தான் தாமதம். ராகேஷ் பவித்ராவை ஷூட் பண்ணிட்டான். பவித்ரான்னு கௌதம் அலற, பயப்படாத கௌதம், அதில் புல்லட் இல்லை தியா சொன்னான். முட்டாள், என்ன செய்கிற? எனக்காக எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுப்பான்னு என் அப்பா தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டேன். அப்பா என் மேலே உயிரியே வச்சுருக்கான்ப்பா, இவனுக்கே என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்க தியா சொல்ல சந்திரசேகருக்கு அப்போதான் உயிரே வந்துச்சு. என்ன மாப்பிள்ள, கொஞ்ச நேரத்தில் இப்படி பயமுறுத்திட்டீங்க. நான் சொன்னால் எதையும் யோசிக்காமல் கண்ணை மூடி செய்வான்னு உங்களுக்கு காட்டுவதுக்கு தான் இப்படி பண்ணேன். டேய் முட்டாள், கொஞ்சம் கூட உனக்கு அறிவே இல்லையா? ராகேஷ் அண்ணனும் திட்டிட்டாரு. நீங்கள் ஒருத்தர் மேலே ஒருத்தர் வச்சிருக்கிற அன்பை நிரூபிக்க அந்த பொண்ணு தான் கிடைச்சிதா? ரெண்டு பேருக்கும் அறிவில்லை. ராகேஷோட அண்ணன் திட்ட, கவலைப்படாதீங்க அங்கிள், புல்லட்டே பவித்ரா கையில் தான் இருக்குது தியா சொல்ல பவித்ரா சிரிச்சுக்கிட்டே கையை திறந்து காமிச்சா. அதுக்குள்ளே ஆறு புல்லட்டும் இருந்துச்சு. முட்டாள், கொஞ்ச நேரத்தில் எனக்கு உயிரே போயிடுச்சுடி. பவித்ராவை கௌதம் திட்ட அவள் சிரிச்சுக்கிட்டே, சும்மா விளையாட்டுக்கு, உன்னை நீ வீட்டுக்கு வா, உன்னை பேசிக்கிறேன். எல்லாரும் இயல்பு நிலைக்கு வர அம்மா தியா, நமக்கு இந்தியாவிலேயும் பிஸ்னஸ் இருக்குது, சிங்கப்பூர்லேயும் பிஸ்னஸ் இருக்குது. நீயும் இவனும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்கே இருக்க போகிறீங்களா, சிங்கப்பூர் போக போகிறீங்களா? ஏதாவது ஒன்று நீங்கள் ரெண்டு பேரும் தான் பார்த்துக்கணும். தியாவை பார்க்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதன் பிரகாரமே செய்யலாம். பாரேன். சந்தோஷ் கிண்டல் செய்ய, ஏய் மாமாவை கிண்டல் பண்ணாதடா. அக்கா, என் மனசுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? நீ இதே மாதிரி இருக்கா, அதுதான் எனக்கும் வேணும். நார்மலாக இரு, குடும்பம், குழந்த, உனக்குன்னு ஒரு வாழ்க்கை, அது போதும்க்கா. அப்போது நம்ம சிங்கப்பூர் போய் செட்டில் ஆகிடலாமா? ராகேஷ் கேட்க, சரிங்க, நீங்கள் சொன்னால் சரிதான். சந்தோஷ் விசில் அடித்தான். சந்திரசேகருக்கு மனசு நிறைவாக இருந்துச்சு. கௌதம் கையை பிடிச்சிக்கிட்டாரு. நான் எதுவுமே பண்ணலை, எல்லாமே இவ தான். பவித்ராவை காமிக்க, ரொம்ப நன்றிம்மா. ஐயோ அப்பா, எதுக்கு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்கிறீங்க? எல்லாரும் சந்தோஷமாக இருந்தா அதுவே எனக்கு போதும். அப்புறம் கௌதம், அர்ஜுனுக்கும் ராமநாதனுடைய பொண்ணுக்கும் கல்யாணம்னு கேள்விப்பட்டனே, நிஜமாவா? ஆமாம் அங்கிள், ஆனால் கல்யாணத்தை உடனே நடத்த முடியாது. ஏன், என்னாச்சு? இவளோட அத்தை பொண்ணு ஷாலினி இருக்கா, அவளுக்கும் ஒரு நல்ல வரன் அமையணும். அதன் பிறகு தான் எல்லாருடைய கல்யாணத்தையும் ஒன்றா நடத்தலாம்னு வீட்டில் சொல்லிட்டாங்க. ஷாலினியா? சந்தோஷ் கேட்க, ஆமாம் சந்தோஷ், உனக்கு அவளை தெரியுமா? அன்னைக்கு பீச்சுக்கு அர்ஜுன் கூட வந்திருந்தாங்களே, அவங்க தானே? அப்படியா? கௌதம் திருப்பி கேட்க, ஆமாம் என்பது போல பவித்ரா தலையாட்டினா. அப்பா, நான் ஒன்று சொல்லவா? நீ என்ன சொல்ல போகிறேன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. அம்மாவை கிளம்பி கௌதம் வீட்டுக்கு வர சொல்லு. நம்ம எல்லாரும் நேராக கிளம்பி கௌதம் வீட்டுக்கு போயிடலாம். தியா, நீ என்னம்மா சொல்கிற? ஷாலினி நல்ல பொண்ணுப்பா, தாராளமாக சந்தோஷ்க்கு கட்டி வச்சிடலாம். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? தியா ராகேஷ் கிட்ட கேட்க, உன் விருப்பம்தான் என் விருப்பம், அப்படி ஓடு சந்தோஷ் சொல்ல, எல்லாருமே அவங்க அவங்க காரில் கௌதம் வீட்டுக்கு போனாங்க. அதுக்குள்ளே லலிதாவும் வந்திருக்க சந்திரசேகரை பார்த்து, என்னங்க என்னாச்சு? ஒன்றும் பிரச்சனை இல்லை லலிதா, எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. இவர் தான் நம்ம மாப்பிள்ளை, பேர் ராகேஷ். ராகேஷ் அண்ணன் மட்டும் கூட வரல. நீங்கள்லாம் போய் பேசி முடிங்க, நான் இவன் அண்ணன் அண்ணிக்கிட்ட போய் விஷயத்த சொல்லிட்டு வரேன்.
அவங்கள எல்லாரும் வரவேற்க பரஸ்பர அறிமுகத்துக்கு பிறகு அவங்க வந்த விஷயத்த சொன்னாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்கள் ஷாலினியை என் பையன் சந்தோஷ்க்கு கொடுங்க சந்திரசேகர் கேட்க, ஒரு நிமிஷம் ஷாலினியை தனியாக கூட்டிகிட்டு போன பிரியாவும் பவித்ராவும் அவளோட விருப்பத்தை கேட்டாங்க. மாமாவுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஓகே தான், நான் என்ன சொல்ல போகிறேன். சந்தோஷமாக வெளியே வந்தவங்க ஷாலினிக்கும் ஓகே தான் அப்படின்னா நாலு ஜோடியும் ரெடி, அடுத்த முகூர்த்தத்துலேயே கல்யாணத்தை முடிச்சிடலாம், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எல்லாருமே அதுக்கு சம்மதப்பட, அப்படின்னா கல்யாணத்தை முருகர் கோயிலில் வச்சிடலாம் கௌதம் சொன்னான். எந்த முருகர் கோயில்? குன்றத்தூர் முருகன் கோயிலில் வச்சிடலாம். வர இருபத்தி ஏழாந்தேதி நல்ல முகூர்த்த நாள், அன்னைக்கே கோவிலில் கல்யாணத்தை வச்சிடுவோம். இருபத்தி ஏழுனா ரொம்ப பக்கமாக இருக்கே, ரொம்ப ஆடம்பரமாக வேண்டாம், ஏற்கனவே பல பிரச்சனைகளை தாண்டி வந்திருக்கோம், அதனால் குடும்பத்தில் இருக்கிறவங்க மட்டும் கலந்துக்கிட்டால் போதும். அப்படின்னா ஓகே தான். ராகேஷ் அவனோட அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி கேட்க, அவரும் நீ கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டதே போதும்டா, நீ என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன் அப்படின்னா ஆளாக ஒரு வேலையை பாருங்க. எல்லாரும் சந்தோஷமாக கிளம்ப மாப்பிள்ளைங்க நாலு பேரும் ஆளுக்கு ஒரு வேலையை பிரிச்சுக்கிட்டாங்க. இருபத்தி ஏழாம் தேதி காலையில் குன்றத்தூர் முருகன் கோவிலில் முருகன் சன்னிதானத்தில் முருகரோட ஆசீர்வாதத்தோட நாலு ஜோடிகளுக்கும் கல்யாணம் சிறப்பாக முடிஞ்சுது. திருமணம் முடிஞ்ச கையோட தியாவும் ராகேஷும் சிங்கப்பூர் போயிட்டாங்க. ராகேஷ் தியாவை தன்னோட உள்ளங்கையில் வச்சு தாங்கினான். அவளோட கோபம், பிடிவாதம், திமிரு எல்லாமே மாறி ராகேஷ் தான் அவளோட உலகங்கிற நிலைமைக்கு மாறிப்போச்சு. அந்த அன்புக்கு சாட்சியாக அடுத்த வருஷமே அவங்களுக்கு ரெட்டை ஆண் குழந்தை. தியாவோட உலகமே ராகேஷ் அந்த ரெண்டு குழந்தைங்கிற நிலைமைக்கு மாறிப்போச்சு. தியாவா இது அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு அவள் ராகேஷ் மேலேயும் குழந்தைங்க மேலேயும் உயிராக இருந்தா. இங்கே கௌதமுக்கு தேவதை மாதிரி ஒரு பெண் குழந்தை, அர்ஜுனுக்கு ஒரு ஆண் குழந்தை, ஷாலினிக்கும் ஒரு ஆண் குழந்தை. எல்லாருடைய வாழ்க்கையும் ஒரு அழகான நந்தவனமாக மாறிப்போச்சு. தாத்தா பாட்டிங்க எல்லாம் பேரன் பேத்திகளை கொஞ்சிக்கிட்டு இருக்க அர்ஜுனுக்கும் கௌதமுக்கும் உதவியாக பிரியாவும் பவித்ராவும் பிஸ்னஸில் ஹெல்ப் பண்ணாங்க. அதே மாதிரி சந்தோஷ்க்கு உதவியாக ஷாலினியும் பிஸ்னஸில் ஹெல்ப் பண்ணா. எல்லாருடைய வாழ்க்கையும் குடும்பம், குழந்தை, பிஸ்னஸ் எல்லாம் அழகாக அமைஞ்சு ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்க நாம் நம்மளோட அடுத்த கதையான அசுரனின் அன்பு அதுக்கு தயாராகுவோம். இப்படிக்கு உங்கள் புவனா. நன்றி, வணக்கம்.